பிரான்சில் இருபத்தி ஒரு வயதான எட்டு மாத கர்ப்பிணி பெண் ஒருவர் குளியல் அறையில் பிணமாக கிடந்த சம்பவமும் அதற்கான காரணமும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பிரான்சில் கிரெனோபில் என்ற பகுதியில் கணவருடன் வசித்து வந்திருக்கிறார் அந்த பெண். சம்பவம் நடந்த நாளன்று வேலை முடிந்து வீடு திரும்பிய கணவர் கதவை பலமுறை தட்டிய போதும் மனைவி திறக்காததால் கதவை உடைத்து உள்ளே நுழைந்துள்ளார். அப்போது அவரது மனைவி குளியல் அறையில் மயங்கிய நிலையில் காணப்பட்டுள்ளார். இதனால் விரைவாக தனது மனைவியை மருத்துவமனைக்கு கொண்டு சேர்த்துள்ளார். அதே சமயம் போலீசாருக்கும் தகவல் கொடுத்துள்ளார். மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட மனைவி சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். அவரோடு வயிற்றிலிருந்த குழந்தையும் இறந்துள்ளது. இது குறித்து போலீசார் முதற்கட்ட விசாரணையை நடத்தியுள்ளனர். அந்த விசாரணையின் முடிவில் அப்பெண் மயங்கி விழுந்த இடத்திற்கு அருகே அவரது செல்போன் சார்ஜிங் நிலையில் இருந்துள்ளது. இதனால் மின்சாரம் தாக்கி அந்த பெண் இறந்திருக்கலாம் என கூறப்பட்டுள்ளது. இதேபோன்று கடந்த ஆண்டு குளியல் அறையில் பெண் ஒருவர் மர்மமாக இறந்து கிடந்த போது இதேபோல் Mobile சார்ஜிங்கில் இருந்ததால் தான் மரணமடைந்தார் என கூறப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.